பணியாளர் சங்கத்துடைய பதினோரு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இன்று தமிழ்நாடு முழுசும் எங்களுடைய சிறப்பு தலைவர் ஐயா கூப்பா அவர்களின் வழிகாட்டுதலின்படி மாநில தலைவர் ஜெயச்சந்திரன் ஐயா அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்று தமிழ்நாடு முழுவதும் தமிழக அரசை பதினோரு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இன்று அனைத்து மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகமும் இணைப்பதிவாளர் முன்பும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அம்மா வாமா, இங்கே வாமா.
இத்த சபையில் எங்களுடைய பிரதான கோரிக்கையான அரசு வருவதற்கு முன்பு ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்திலையும் தமிழக முதல்வர் கலந்துக்கிட்டப்ப எங்களுடைய கோரிக்கையான இருநூத்தி முப்பத்தி ஆறாவது ஜியோ பிரகாரம் தனித்துறை ஆக்கி கொடுப்பேன் என்று கோரிக்கையில் சொன்னார். இன்னைக்கு நூறு சதவீதம் நிறைவேற்றிட்டேன்னு சொல்லிட்டார். அந்த நூறுல தான் இந்த ஒரு கோரிக்கையாக இருக்குது. கண்டிப்பாக ஐயா அவர்கள் நிறைவேற்றி கொடுக்கும்படி தமிழ்நாடு அரசு நாடு பணியாளர் சங்க சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது, ஒவ்வொரு நுடைய ஃபிங்கர் ஏயூ கார்டு பிஹெச் கார்டுகளுக்கு நம்மளுடைய ஆதார் கைரேகை பதிய சொல்கிறீங்க. இந்த பதியை எங்களுடைய டியூட்டி டைமில் நாங்கள் பதியறதுக்கு எப்பவுமே ரெடியாக இருக்கோம். அப்படி கூடுதலாக எங்களுக்கு நீங்கள் போய் பணி செய்யணும்னா அதுக்கு எங்களுக்கு தனியான சம்பளம் கொடுக்கணும், ஆள் உதவிக்கு வேணும். ஏன்னா மிஷினை நாங்கள் வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு ஆள் தேவை. அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் ஒரு ஆளுக்கு எங்களுக்கு கொடுக்கணும்.
கூடுதல் டைம் தருங்க.
இந்த மாதிரி கூடுதல் வேலை செய்கிறதுக்கு எங்களுக்கு தனியான உதவித்தொகை எங்களுக்கு நீங்கள் அரசு கொடுக்குறது. ஏன்னா இந்த மாதிரி சூழ்நிலை. அதே மாதிரி அரசு அறிவிச்சிருக்க அகவிலைப்படி இன்னைக்கு நாற்பத்தி ஆறுலேருந்து நாலு சதவீதம் மத்திய அரசு வழங்கக்கூடிய டிஏவை இந்த மாநில அரசு வழங்கக்கூடிய வழங்கியிருக்க தமிழக முதல்வருக்கு நம்மளுடைய தமிழ்நாடு அரசு நியாயவிலைப்படி பணியாளர் சங்க சார்பாக மிகப்பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் எங்களுக்கும் அரசு பணியாளருக்கு உள்ள ஒரு மூணு சதவீதம் வித்தியாசம், அதாவது எங்களுக்கு நாற்பத்தி ஏழு ச நாற்பத்தி மூணு சதவீதம் தராங்க, அரசு ஊழியருக்கு நாற்பத்தி ஆறு தராங்க. இதை களையறதுக்கு நாங்களும் பல வாட்டி அமைச்சர்களிடையும் அதிகாரி ஐஏஎஸ் அவர்களிடம் தலைமைச் செயலரிடமும் மனு கொடுத்துள்ளோம்.
கோரிக்கை
அப்படி இருந்து இதை இந்த தமிழக முதல்வர்கள் கவனத்துக்கு செஞ்சுட்டா இல்லைன்னு தெரியல. இந்த ஒளிபரப்பு மூலியமாக உங்களுக்கு தகவல் சொல்கிறோம். எங்களுக்கு ஐம்பது பெர்சன்ட் சதவீதம் எங்களுடைய டிஏவை வழங்க இந்த அரசை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். தனித்துறை தான் எங்களுடைய பிரதான கோரிக்கை. மகளிர் இன்னைக்கு தமிழ்நாடு முழுசும் இருக்கிற பணியாளர்களில் ஃபிஃப்டி பெர்சன்ட் ஐம்பது சதவீதம் மகளிர் வந்துட்டாங்க. குறிப்பாக திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் பேர் கார்டில் கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபத்தி ரெண்டு பேர் லேடிஸாகவே இருக்காங்க. ஒரு கட்டடத்தில் கூட சுகாதார பணிங்க அவங்களுடைய இயற்கை உபதை கழிக்கிறது கூட இன்னைக்கு கழிப்பிட வசதி இல்லை. இதை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் பல தடவை அவற்றை மனு கொடுத்துருக்கோம், செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில இடத்துல செஞ்சுருக்காங்க, இருந்தும் அது பத்தாது. ஆனால் இதை உடனே கவனித்து கொண்டு நீங்கள் வந்து அரசு முடிவெடுத்து செய்யக்கூடிய டிஏவையும் தனித்துறையும் தமிழக முதல்வர் மூலியமாக நாங்கள் இந்த எம்பி எலெக்ஷன் முன்னாடியே அறிவிச்சேன்னா மிகப்பெரிய வெற்றி, நாற்பதும் நமதே அப்படிங்கிறதுல நாங்களும் கவனமாக இருப்போம். இல்லைன்னா நாலும் நமதேங்கிற மாதிரி எங்களுடைய கோரிக்கை உங்கள் காதுக்கு உங்களுடைய கனிவான பாத பார்வைக்கு இந்த த வாய் கூட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தமிழக இணைப்பதிவாளர்கள், திருச்சி மாவட்டத்தினுடைய இணைப்பதிவாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ஒவ்வொரு பொங்கலுக்கும், அதுவும் குறிப்பாக இந்த ஆண்டு பொங்கல் நாலே நாளில் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அனைத்து மக்களுக்கும் நாங்கள் பணத்தை முறையாக பட்டுவிடப்பட்டிருக்கோம். ஒரு போலிப்பில் கூட எங்களால் எந்த அதிகாரிகளும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவு நாங்கள் எந்த ஒரு தவறு இல்லாமல் பண்ணியிருக்கோம். ஆனால் ஒவ்வொரு விற்பனையாளருக்கும் குறைந்தது ஐயாயிரம் ரூபாய் செலவாயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜிஓ பிரகாரம் எங்களுடைய விற்பனையாளர்களுக்கு அடிப்படை அடிப்படை எடையாளர் வைத்துக்கிறதுக்கு, தற்காலிக பணியாளர் வைத்துக் கொள்வதற்கு இணைப்பதிவாளர்கள் அனுமதி வழங்கி அந்த அனுமதிக்கு பே பணத்தை வழங்கும்படி அன்புடன் இணைப்பதிவாளர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திருச்சி மாவட்ட தலைவர் ப ரமேஷ்.
இது நாள் வரைக்கும் எதனால உங்களுக்கு கோரிக்கை நிறைவேற்றப்பட ஏன் செவிசாய்க்கப்படாம இருக்கு உங்களுக்கு?
இதனால் வரை இந்த அரசு நிதி காரணத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எங்களோட துறை வந்து ரெண்டு துறை மூணு ரெண்டு துறையில் இருக்குது. கிட்டத்தட்ட பதிமூணு அதிகாரிங்க எங்களுடைய கடையை ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால தான் தமிழக முதல்வர் கலைஞருடைய தவ புதல்வர் அவர்களை நாங்கள் இந்த அரசாக கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து செஞ்சோம். அதன் அடிப்படையில் தனித்துறை ஆக்கி தரேன்னு சொன்னார். இதுவரை ஆக்கி தரல. ஒவ்வொரு மூட்டையும் இன்றைக்கி சராசரி நாலுலேருந்து நாலு கிலோ கம்பல்சரி நாலுலேருந்து கிட்டத்தட்ட ஏழு கிலோ வரை அரிசி குறையுது. ஏன்னா இதை நாங்களும் எடை வச்சு கலெக்டர்லேருந்து ஜி எஸ்ஆர்எம்லேருந்து அத்தனை பேர்த்துக்கும் கமிஷனர் முதற்கொண்டு அனுப்பிச்சிருக்கோம். முந்தா நேற்று கமிஷனர் பார்த்து நேராக மனு கொடுத்துருக்கோம். இதை எடை குறையாமல் பொதுமக்களுக்கு நாங்கள் கொடுக்கணும். இதுக்கு பாக்கெட் முறையில் கொண்டு வந்து இந்த பதினோரு அம்ச கோரிக்கை சொல்லியிருக்கோம். பாக்கெட் முறைனா யாருக்கு எடைங்கிற பிரச்சனை இல்லை. இடையில அங்கங்கே ரேஷன் கடையில் நேற்று கூட திருச்சி மாவட்டத்தில் அரிசி பிடிச்சதா சொல்கிறாங்க. ஆனால் திருச்சியில் அந்த வியாபாரியே சொல்கிறாங்க, நாங்கள் வீடு விட பொதுமக்கள்கிட்ட வாங்கி செஞ்சுட்டு இருக்காங்க. விற்பனையாளர்கள் ஒரு ப ஒரு கிலோ அரிசி கூட ரேகை இல்லாமல் எடுக்க முடியாது. நூறு சதவீதம் நாங்கள் உண்மையாக இருக்கிறதுக்கு ரெடி ரெடியாக இருக்கிறோம், உண்மையாகவும் இருக்கிறோம். அது மாதிரி அரசு ஊழியர்கள் உங்களுடைய குழந்தைய நினச்சி இந்த முதல்வர் எப்படி இந்த டிஏ வழங்கினியோ அது மாதிரி எங்களுக்கு தனித்துறை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, நன்றி.